அன்பான மக்களுக்கு வணக்கம். 2024 தேர்தல் வரப்போகிறது. இந்த தேர்தலுக்கு பிறகு நாடு மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி போகும்னு மோடியும் பிஜேபியும் சொல்லி நம்ம கிட்ட ஓட்டு கேட்டு வராங்க. ஆனா 10 வருடங்களுக்கு முன்பு என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்கன்னு பார்க்கலாமா? 2014இல் கச்சா எண்ணெய் பேரலுக்கு $113, பெட்ரோலின் விலை 71 ரூபாய். ஆட்சிக்கு வந்த 50 நாட்களுக்குள்ள 50 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவோம்னு சொல்லி ஓட்டு கேட்டீங்க. நாங்களும் நம்பி ஓட்டு போட்டோம். இப்போ 2024 கச்சா எண்ணெய் பேரலுக்கு $83, ஆனா பெட்ரோல் விலை 103 ரூபாய். 2014இல் கேஸ் சிலிண்டரோட விலை 410 ரூபாயாக இருந்தது. மானியம் தரேன்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி இன்னைக்கு சிலிண்டரோட விலை 1100 ரூபாய் விற்கிறீங்க. வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொல்லிட்டு பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தார வார்த்து கொடுத்துட்டு ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தவங்கள வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறீங்க. இப்போ வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிருக்கு. உங்களுக்கு ஓட்டு போட்டா ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்குலையும் 15 லட்சம் ரூபாய் போடுவான்னு சொல்லிட்டு 15 ரூபாய் கூட போடாம உங்க பிஜேபியோட சொத்து மதிப்பை பல மடங்கா உயர்த்திருக்கிறீங்க. இந்த அரசு பெண்களுக்கானதுன்னு சொன்ன ஏழை தாயின் மகனான நீங்கள் தான் பெண்கள் பயன்படுத்துகிற நாப்கினுக்கு 12% ஜிஎஸ்டி வரியும், பணக்காரர்கள் மட்டுமே வாங்கும் வைரத்திற்கு 3% ஜிஎஸ்டியும் போட்டிருக்கீங்க. இப்படி கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத நீங்க தான் மோடியின் கேரண்டி இருக்கு, இனி பயம் எதற்குன்னு சொல்றீங்க, கூச்சமே இல்லாம.